ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா product review தான். அது என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா Himalaya sunscream product தான். இதோட ஃபுல் டீட்டெயிலும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதோட அட்வான்ஸும் டிஸ்அட்வான்ஸும் யூஸ் பண்ணலாமா இல்லை வேணாமா, இது எல்லாத்தையும் வந்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதோட அட்வான்ஸ் சொல்கிறேன். இதோட அட்வான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஸ்கின்ல வந்து ஈஸியாக வந்து மெர்ஜ் ஆகிடுது. நெக்ஸ்ட் இதை அப்ளை பண்ண ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டாக தான் இருக்குது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. நம்மளுக்கு வந்து இது மைல்டாக தான் இருக்குது, ரொம்ப ஓவராக கொடுக்கல. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கின்னை எப்பவுமே ட்ரையாக வச்சுக்காம ஆயில் ஸ்கின்னோடு நம்ம இது வந்து வச்சுக்குது. நெக்ஸ்ட்டு வெயிலெல்லாம் போகும்போது இந்த இரிட்டேட்டிங் இல்லாமல் ஒரு சில்னஸோடு வந்து நம்மளுக்கு இருக்குது. இது அப்ளை பண்ணிட்டு நம்ம வெளியே போனால் இந்த சன்ரைஸ் நம்ம முகத்தில் படுறது வந்து பட்டா கூட அப்படியே சில்னஸோடு தான் இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டிங்காலாம் இது இல்லை. ஸோ எனக்கு இது அட்வான்ஸாக தோணுது. நெக்ஸ்ட் இதோட டிஸ்அட்வான்ஸு பற்றி சொல்கிறேன், அதுக்கு அப்படியே அப்ளை பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது அட்வான்ஸ் டிஸ்அட்வான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அமுக்குனா ஒரே இப்படி நிறையா வந்துடுது, அப்படி இல்லைன்னா வரவே மாட்டேங்குது, உள்ளவே இருக்குது. ஸோ இது பாட்டிலை வந்து வேறு மாதிரி அவங்க மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதுதான் எனக்கு டிஸ்அட்வான்ஸாக தோணுது. இது வந்து உங்களுக்கு ஸ்கின்ல வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணி காட்டுற பாருங்க. இது ஒயிட் கலரில் தான் இருக்குது, ரொம்ப ஸ்மெல்லு நிறையாலாம் கொடுக்கல, மைல்டாக தான் தெரியுது. இப்போ நான் இது இந்த ஸ்கின்ல எனக்கு அப்ளை பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு ட்ரை ஆக்கவே விடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைல்டாக அப்படியே ஆயில் ஸ்கின் சர்ஃபேஸோட தான் எனக்கு இந்த ஹேண்டை வந்து இப்போ எனக்கு வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இது யூஸ் பண்ணுறீங்க, இதை வந்து நம்ம டேரெக்டாக ஸ்கின்ல போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டெஸ்டிங் மாதிரி வந்து கையிலையோ இல்லை முகத்துலையோ நீங்கள் கூட டெஸ்டிங் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ எனக்கு ஃபஸ்ட் டைம் நானே இது யூஸ் பண்ணி எனக்கு வந்து இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வரல. நானே வந்து டெஸ்டிங் பண்ணி தான் வாங்கினேன். எனக்கு இது ஓகேன்ற மாதிரி தோணுச்சு, அதனால் நான் இது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ml வருது. இது 50 mlக்கு 120 ருபீஸ். நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான் இது. இதோட SPF value வந்து 15 ருபீஸ், சாரி 15 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது நம்ம சன்ரைஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு UVA plus UVB என்ற ப்ரொடெக்ஷனும் வந்து இதில் வந்து ப்ளஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஹிமாலயா வந்து உங்களுக்கே சரி சின்ஸ் வந்து 1930லேருந்து இருக்குது. ஸோ இது வந்து நல்ல சூப்பரான ப்ராடக்ட் தான். இது வந்து கெமிக்கல் பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்களாம் கூட வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நிறையாவே இந்த ப்ராடக்ட்ஸ் ஹிமாலயான்றது நல்ல பிராண்டட் கம்பெனி தான். ஸோ வந்து இது கெமிக்கல் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு இதில் கெமிக்கல் சுத்தமாக இல்லைன்னு சொல்ல, கெமிக்கல் இருக்குது பட் கம்மியாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு இது வந்து கடைசியாக இது யூஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இது நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இப்போ வந்து ஹிமாலயா வந்து 300 500 அந்த மாதிரிலாம் கூட ஸ்டார்ட் ஆகுது sunscream. ஹிமாலயான்னு இல்லை, வேறு எல்லா sunscream உம் கூட 300 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பட் நம்மளோட பட்ஜெட்டுக்கு 150 ருபீஸ்க்கு 50 ml வந்து ஓகே ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் நல்ல ஒர்த்ஃபுல் தான். உங்களுக்கு அதுவே வாங்கிக்கிற கேப்பபிள் இருந்தால் உங்களுக்கு சூப்பரான அது இதோட பெட்டராக தோணுச்சுன்னா நீங்கள் மற்ற ப்ராடக்ட்ஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் நான் யூஸ் பண்ணி இதுதான் எனக்கு நல்லா பெஸ்ட்டான ப்ராடக்ட்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து இதை வந்து பை பண்ணிக்கிறேன். இது வந்து எப்படி பை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயும் பை பண்ணலாம், இல்லை மெடிக்கல் நார்மலான மெடிக்கலில் நீங்கள் வந்து Himalaya sunscream product அப்படின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. ஸோ that வந்து நீங்கள் தாராளமாக வெயிலில் வந்து வெளியே போனீங்கன்னா sunscreen ஐ நீங்கள் எப்போவுமே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நார்மலாக வந்து அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணி நார்மலாக அதை வந்து மெர்ஜ் ஆகிடும். உங்களுக்கு வந்து ஸ்வெட் ஆகுற மாதிரி தோணும், பட் வந்து அது ஸ்வெட்டிங் வந்து வெளியே காமிக்காது. நீங்கள் நார்மலாக அப்ளை பண்ணிட்டு என்னென்ன face cream போடுறீங்களோ அது வந்து நீங்கள் போல எந்த ப்ராப்ளமே இது வந்து வராது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ. இதே மாதிரி வேறு எதனா ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் எதனா ப்ராடக்ட் வந்து தெரிஞ்சாவோ இல்லை வேறு எதனா ப்ராடக்ட் எனக்கு ஓகேன்ற மாதிரி சூப்பராக இருந்த மாதிரி தோணுச்சுன்னா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.